الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن بطش ربك لشديد، إنه هو يبدئ ويعيد وهو الغفور الودود. صدق الله العلي العظيم. அனைத்து புகழும் அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கும் எல்லாம் அல்ல அல்லாஹுக்கே உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அனலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அயராது பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், முத்தகீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமாக. சங்கை பொருந்திய அல்லாஹின் நல்லடியார்களே, ரமலானுடைய இறுதி ஜும்மாவில் நாம் வீற்றிருக்கிறோம். என்னமோ ரமலான் இப்போதுதான் நம்மிடத்தில் வந்ததை போன்றிருக்கிறது. ஆனால் ரமலான் நம்மை விட்டும் கடந்து செல்வதற்கு இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்கிறது. ரமலானை விடை கொடுக்கும் ஜும்மாவில் நாம் வீற்றிருக்கிறோம். ரமலான் இதுவரையும் நம்மிடத்தில் எந்த மாற்றத்தை ஏற்படுத்தியது? இன்னும் ஒரு சில நாட்கள் முடியிருக்கிறது. அதற்குள் நான் எப்படி ரமலானை எனக்கு முன்னால் நான் கொண்டு வரப்போகிறேன் என்பதை இந்த ஜும்மாவுடைய தினத்தில் கொஞ்சம் சுய விசாரணை செல்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ரமலான் வந்துவிட்டால் அதை வரவேற்பதற்கு நம்மில் ஏராளமானவர்கள் குவிகிறோம். தராவியினுடைய ஆரம்பத்தில் நாம் பார்த்திருப்போம், ரமலான் நம்மை விட்டும் கடந்து செல்லும் பொழுது அதை வழி அனுப்புவதற்கும் ஏராளமான பேர் வருகிறோம். நேற்றும் பார்த்திருப்போம், இன்னும் அடுத்து ஒரு நாளும் பார்க்க இருக்கிறோம். ஆனால் இடைப்பட்ட இந்த காலத்திலும் ஏன் ரமலான் நமக்கு என்ன பாடம் சொல்லிக் கொடுத்தது என்பதை எடுத்து நடத்துவதற்கு, வாழ்க்கையிலே ஒழுகுவதற்கு நம்மில் மிக சொற்பமானவர்கள் தான் இருக்கிறார்கள்.
ரமலான் ஆனால் ஒரு மாதத்திற்குரிய மாதம் அல்ல, அது ஒரு பயிற்சிக்குரிய மாதம். ரமலானுக்கு பின்னால் நாம் அதை எப்படி எடுத்து நடக்கிறோம் என்பதைத்தான் ரமலானாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ரமலான் எனக்குள் எவ்வளவு அமல்களை கொண்டு வந்தது, கடந்து போகக்கூடிய ரமலானுக்கு முன்னால் நான் பாவமற்ற அடியானாக அல்லாஹ்விடத்திலே ஆகிவிட்டேனா, ரமலான் எனக்குள் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தியது என்பதையெல்லாம் இன்றைய தினம் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த சுய விசாரணையின் மூலம்தான் நாம் அடுத்து வரக்கூடிய மாதங்களை முழுக்க முழுக்க அல்லாஹ் ஷரியத்துக்கு முற்பட்டு நம்மால் அடுத்து கொண்டு போக முடியும். இல்லை என்றால் நம்முடைய இபாதத்துக்கள் எல்லாம் ரமலானுக்காகத்தான் இருக்குமே தவிர அல்லாஹுக்காக இல்லாமல் போய்விடும். எப்போது அல்லாஹுக்காக இபாதத் ஆகும் என்றால், எனது இபாதத்தில் ஓர் அளவுக்கு நல்ல நிலையிலே நாம் போனால் எனது இபாதத்துகள் அல்லாஹுக்காக ஆகிறது. இல்லை, நான் ரமலானில் மட்டும் அதீத முறையில் இபாதத் செய்கிறேன் என்றால் ரமலானுக்காக வேண்டி, நன்மைகளுக்காக வேண்டி மட்டுமே நான் இபாதத் செய்வதாக பொருள் கொள்ளப்படுகிறது. எனவே அடுத்து வரக்கூடிய நாட்களையும் மாதங்களையும் நாம் எப்படி கழிப்போம் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். என்றாலும் ரமலான் நமக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல ஆசிரியராக உலகத்தில் வந்திருக்கிறது. ரமலானை போல ஒரு சிறந்த ஆசிரியர்களை நாம் கண்டிருக்க முடியாது. எத்தனையோ நம்முடைய வாழ்க்கையிலே ஆசிரியர்கள் வந்து போயிருப்பார்கள். உலக சார்ந்தும் இருக்கும், மார்க்க சார்ந்தும் இருக்கும். சில நேரங்களில் ஜுமாவுடைய மேடைகளிலும் ஆலிம் பெருமக்கள் எவ்வளவோ விஷயங்களை பேசியிருப்பார்கள், நாம் கேட்டிருப்போம். ஆனால் அதுவெல்லாம் நமக்கு அவ்வளவாக உள்ளத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியதா என்று நம்மால் சொல்ல முடியாது. எத்தனையோ பயான்களை கேட்டு தங்களை சரிப்படுத்திக் கொள்வார்கள். ரமலான் வந்துவிட்டால் அதுவரையும் எடுக்காத குரானை எடுத்து ஒரு மாதம் முழுக்க ஒரு குரான், இரண்டு குரான் முடிப்பதற்கு தயாராகி விடுகிறார்கள். அதுவரையும் பாவம் செய்து செய்து பழகியவர்கள் ரமலான் வந்துவிட்டால் தங்களுடைய பாவத்தை விட்டும் தள்ளி நின்று கொள்கிறார்கள். அதுவரையும் சதகாக்கள் தர்மங்கள் செய்யாதவர்கள் ரமலான் வந்துவிட்டால் தன்னை அறியாமலே எடுத்து எடுத்து கொடுக்க தயாராகி விடுகிறார்கள். இப்ப நாம் யோசிக்க வேண்டும், உலகத்தில் நமக்கு மிகப்பெரிய ஆசானாக யார் வந்து நிற்கிறார்? ரமலான் வந்துதான் இருக்கிறது. ரமலான் சொல்லும் போது நான் அப்படியே அடிபணிந்து கேட்கிறேன், நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். எந்த ஆசிரியரையும் என்னை அவ்வளவாக திருத்தவில்லை, என்னை முழுக்க முழுக்க ரமலான் திருத்தி விட்டது. ரமலான் என்ற நல்ல ஆசிரியருக்கு முன்னால் நான் நல்ல மாணவர்களாக இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ரமலான் நம்மை விட்டும் கடந்து போக இருக்கிறது. இப்ப அந்த ரமலான் என்ற நல்லாசிரியருக்கு நாம் ஒரு நல்ல மாணவனாக இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? பொதுவாகவே உலக சார்ந்த படிப்பாக இருக்கட்டும், மார்க்க சார்ந்த படிப்பாக இருக்கட்டும், அந்த படிப்பை முடித்து வெளியே வரக்கூடிய கடைசி தினத்திலே அந்த ஆசிரியருக்கு முன்னால் கொஞ்ச நேரம் மாணவர்கள் மண்டியிட்டு, ஆசிரியர் ஏதாவது உபதேசம் செய்யுங்கள், எங்கள் வாழ்க்கையிலே போய் எடுத்து நாங்கள் அதை நடக்க வேண்டும் என்று சொல்வார்கள். இது உலகத்தினுடைய படிப்பிலும் இருக்கிறது, மார்க்கத்துடைய படிப்பிலும் இருக்கிறது.
அப்போ அந்த ஆசிரியர்கள் அதுவரையும் நமக்கு எவ்வளவோ பாடம் நடத்திருப்பார்கள். நாம் அதையெல்லாம் அப்படி கேட்டிருப்போமா தெரியாது. ஆனால் அந்த ஆசிரியர்கள் இப்போது நடத்தக்கூடிய ஒரு சில நிமிடங்களில் பேசக்கூடிய வார்த்தைகளை அவ்வளவு கூர்மையாக கேட்போம். என்ன சொல்ல போகிறார், அதை எடுத்து எனது வாழ்க்கையிலே நான் நடக்க வேண்டும் என்பதை ஆர்வமாக கேட்போம். பல மாணவர்கள் அதை எடுத்து நடப்பதற்கும் முனைந்து வருவார்கள். அது மாதிரிதான் இந்த கடைசி ரமலானுடைய ஜும்மாவிலே நமது ஆசிரியான ரமலானுக்கு முன்னால் நான் மண்டிட்டு இருக்கிறோம். ரமலான் நமக்கு என்ன பாடம் கொடுத்தது என்பதை கேட்க இருக்கிறோம். ரமலான் என்ற ஆசிரியர் நமக்கு கொடுத்த பாடத்தை நம்மிடத்தில் ஒப்பிட்டு விட்டது. நான் இதுவரையும் உன்னை எப்படி ஆக்கியிருக்கிறேன் தெரிகிறதா? இதுவரையும் நீ தொழுகாமல் இருந்தாய், நான் உன்னை முதல் சப்பில் கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கிறேன். இதுவரையும் அவ்வளவாக நீ குர்ஆன் ஓதாமல் இருந்தால் உன்னை நான் ஓத வைத்திருக்கிறேன். இதுவரையும் நீ சதக்காக்கள் கொடுக்காமல் இருந்தால் நான் உன்னை கொடுக்க வைத்திருக்கிறேன். எல்லாம் உன் பக்கத்திலிருந்து செய்துவிட்டு இப்ப நான் உன்னுடன் உன்னை விட்டு கடந்து போகிறேன், அடுத்த வருடம் நான் திரும்பி வர இருக்கிறேன் சொல்லிவிட்டு தான் ரமதான் போகிறது. ஒரு ஆசிரியரும் தனது வாழ்க்கையிலே ஒரு மாணவரை கூப்பிட்டு உட்கார வைத்து, நான் உன்னிடம் சொல்லுகிறேன், அடுத்த வருடம் வருகிறேன், நான் வரும் பொழுதும் நீ இப்படியே இருக்க வேண்டும் என்று ஒரு ஆசிரியர் சொல்லிவிட்டு போனார் என்றால் அவருக்கு ஒரு நல்ல மாணவராக நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர் சொன்ன சொல்லை காப்பாற்ற வேண்டும். ரமலான் நம்மை ஒரு நல்ல மாணவர்களாக உருவாக்கிவிட்டு இதையெல்லாம் செய்துவிட்டு பக்கத்திலிருந்து நம்மையும் பார்த்து வைத்துவிட்டு போக இருக்கிறது. அதை சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இதுதான், நான் உன்னை விட்டும் போகிறேன், அடுத்த ரமலானுக்கு வருவேனா வரமாட்டேனா அல்லாஹ்வுடைய நீதி. ஆனால் நான் வரும் பொழுது நீ இருந்தால் இந்த நல்ல அமல்கள் எல்லாம் நம்மிடத்தில் இருந்ததென்றால் நான் ஆசிரியரை கௌரவப்படுத்தி விட்டேன் என்று பொருள். ஆனால் இந்த அமல்களிலிருந்து எனக்கு பெரும்பாலும் குறைந்து விட்டது என்றால் எனது அமல்கள் ரமலான் என்னை விட்டு பிரிந்து போய்விட்டது என்று பொருள். ரமலானை இப்படி நாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. ரமலான் எனக்குள் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தியது என்பது மட்டும் முக்கியம் கிடையாது. அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த மாற்றங்கள் எல்லாம் எனக்குள் இருக்கிறதா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுக்கென்று ஒரு பல துவாக்களை சொல்லிக் கொடுத்தார்கள், நமக்கு தெரியும். முதல் பத்து வந்துவிட்டால் அல்லாஹ் மர்ஹம் லனா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கேளுங்கள். நடுப்பத்திலே அல்லாஹ் மக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன், யா அல்லாஹ் எனக்கு பாவ மன்னிப்பை கொடு யா அல்லாஹ் என்று கேளுங்கள். கடைசி பத்திலே அல்லாஹும்ம அஅ்திக்னா மினன் நார் வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ் நரகத்தினுடைய விடுதலையும் சுவனத்தையும் கேளுங்கள் என்று முத்தான மூன்று பத்துக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். நாமும் இதுவரையும் கேட்டிருக்கிறோம். இன்னும் இருக்கக்கூடிய சொற்பமான நாட்களிலும் நாம் கேட்க இருக்கிறோம். ஆனால் இது இதை விட முக்கியம் என்னவென்றால், பெருமானார் ரமலானுக்கே மட்டுமே இந்த மூன்று துஆக்களை சுருக்கவில்லை. நம்மில் பல பேர்கள் என்னவோ இந்த துஆக்கள் ரமலானில் மட்டும்தான் நமக்கு ஞாபகம் வருகிறது. ரமலான்ல தானே அது அதிகமா இந்த துவாவை கேட்க சொல்றாங்க. அப்ப ரமலான்ல மட்டும் அந்த பத்து நாட்கள் அல்லாஹ் மர்ஹம் தானா, அந்த பத்து நாட்கள் கழிஞ்சு அடுத்து மகஃபிரத் வந்துட்டா அடுத்து அல்லாஹ் மர்ஹம் தானான்னு துவா செஞ்சா என்னமோ தவறான துவா செஞ்ச மாதிரியே நம்ம பலர்கள் யோசிக்கிறார்கள். அது கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை கொஞ்சம் அதிகமாக செய்யுங்கள் என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ரமலானில் செய்த இந்த துஆக்கள் அடுத்து வரக்கூடிய மாதங்களில் நம்மிடம் தொடர வேண்டும். முடிந்து விட்டது என்று அடுத்த ரமலானை எதிர்பார்த்தவனாக இந்த துஆவை கேட்பதற்கு நாம் முனையக்கூடாது. கேட்டுட்டும் முடிஞ்சிருச்சு, அடுத்து அல்லாஹ் மர்ஹம்லானா கேட்பதற்கும் அல்லாஹ் மகஃபிரதனா கேட்பதற்கும் அல்லாஹ் ஆசிப்லன் என்று கேட்பதற்கும் அடுத்த ரமலானை எதிர்பார்த்து உட்காரக்கூடாது. அதற்காக ரசூலுல்லாஹ் இந்த துஆவை சொல்லிக் கொடுக்கவில்லை. நாயகம் சொல்லிக் கொடுத்த நோக்கம் ஒன்றுதான். நாயகம் நம்மை கொஞ்சம் பயிற்சி படுத்துகிறார்கள். ஏன்னா நம்ம துவான்னு கையெடுத்தால என்ன துவா செய்யறோம்? தவறு கிடையாது, துவா செய்யணும். நமக்கு என்ன மனக்கிடங்குகள் இருக்கிறதோ அதை தான் அல்லாஹ்விடத்தில் பெரும்பாலும் எடுத்து வைக்கிறோம். எல்லாம் எங்க குடும்பத்துல பிரச்சனை இருக்கு, என் வியாபாரத்துடைய நிலை இப்படி இருக்கு, என்னுடைய உலக வாழ்க்கையை குறித்தே மட்டும் ஒரு எண்பது சதவீதம் என்னுடைய துவாக்கள் இருக்கிறது. ஒரு இருபது சதவீதம் தான் இருக்குமா இல்லையா என்று கூட தெரியவில்லை. மறுமையை குறித்து நாம் கேட்கிறோம், அதுவும் அந்த நேரத்துக்கு பொதுவாக கேட்கிறோம். அப்போ பெரும்பாலும் நம்முடைய உலக வாழ்க்கை என்பது மறுமையை மறந்து வாழக்கூடிய வாழ்க்கையாகவே தான் இருக்கிறது. எனவேதான் நாயகம் ஒரு அழகிய ஏற்பாடை செய்தார்கள். உலகத்தை விட்டு மறுமைக்கு உனக்கு தேவையான கட்டாயமான மூன்று துவாக்கள் இதுதான். இந்த துவாக்களை கேட்காமல் சுவனத்தின் கதவை தட்ட முடியாது. எனவே முதலில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கேள். ரஹ்மத் இருந்தால்தான் எல்லாம் சாத்தியமாகும். அடுத்து மகுபிரத்தை கேள். ரஹ்மத்தை கேட்டு விட்டால் தான் அல்லாஹ் மகுபிரத்தை கொடுப்பான். நான் ரஹ்மத்தையே கேட்காம மகுபிரத்தை மட்டும் கேட்டனா மகுபிரத்து கிடைக்குமா இல்லையான்னு சொல்ல முடியாது. எனது ரஹ்மத்துக்குள் யார் வந்து விட்டார்களோ அவர்களுக்கு தான் மகுபிரத்தை அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திற்குள்ளே நான் வரல அப்படின்னா அல்லாட்ட எவ்வளவுதான் பாவ மன்னிப்பு கேட்டாலும் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். அதான் எடுத்த உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்தை கேள், அடுத்து மகுபிரத்தை கேள். இது இரண்டும் உனக்கு கிடைத்து விட்டால் அடுத்து அல்லாஹ் கொடுக்க இருக்கிறான் சுவனத்தை, நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேட இருக்கிறான். ஒரு அற்புதமான துவாவை ரசூலுல்லாஹ் ரமலானுக்குள்ளே சுருக்கவில்லை. அதை தான் நம்ம யோசிக்கணும். அதுதான் நம்முடைய சிந்தனையில் திரும்ப திரும்ப வர வேண்டும். இங்க ரமலான் இமாம்கள் எல்லாம் இந்த ரமலானில் மட்டும் இந்த துவாக்களை தூக்கி பிடிப்பதற்கு காரணம் என்னவென்றால், இந்த ரமலானில் இப்படி ஒரு துவா இருக்கிறது, நாம் அதை மறந்துவிடக் கூடாது என்பதற்காக சொல்கிறார்களே தவிர அடுத்து வரக்கூடிய மாதங்களை நான் இந்த துவாவை கேட்காமல் விட்டுவிடக் கூடாது, மறந்துவிடக் கூடாது.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்காக ஒரு அழகிய ஏற்பாடாகத்தான் இந்த துஆவை செய்திருக்கிறார்கள். உலக காரியங்களிலே நமது பெரும்பாலான விஷயங்கள் போய்விடும். எனவே மறுமை சிந்தனைக்கு நம்மை ஒதுக்க வேண்டும் என்பதற்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை அழகாக சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே ஷவ்வால் வந்தாலும் அடுத்து ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆகிர் எந்த மாதமாக இருக்கட்டும், நாம் கேட்க வேண்டிய கட்டாயமான மூன்று துஆக்கள். இந்த துஆக்கள் நமக்கு எப்போதெல்லாம் நினைவு வருகிறதோ அப்பெல்லாம் கேட்க வேண்டும். அல்லாஹும்ம அர்ஹம் லனா, அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா, அல்லாஹும்ம அஅ்திக்னா மினன் நார். முத்தான இந்த மூன்று துஆக்களை வரக்கூடிய மாதங்களில் நாம் எந்த காரணத்தை கொண்டும் மறந்துவிடக் கூடாது. எனவே இதுதான் நம்முடைய அசல் துஆக்கள். அதுபோல லைலத்துல் கத்ர் இரவுக்கு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரத்யேகமாக ஒரு துஆக்கள் சொன்னார்கள். அதையும் கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னா. யா அல்லாஹ், நீதான் மன்னிக்க கூடியவன், நீயே மன்னிப்பை அதிகம் விரும்பக்கூடியவனாக இருக்கிறாய், என்னை மன்னித்தருள்வாயாக. இந்த துஆக்களையும் நமது அந்த மூன்று துஆக்களுடன் சேர்த்து நாம் கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே ரமலான் நமக்குள் ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். குறிப்பாக சொல்ல போனால் ஈமானுடைய விஷயத்தில் நாம் அதீதமாக அல்லாஹ்வை யோசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். அல்லாஹ் என்ன என் விஷயத்தில கொடுக்க இருக்கிறான் என்பதில் நமக்கு தவக்குல் வர வேண்டும். ஈமானுக்கே இப்படி அர்த்தம் சொல்வார்கள், ஈமானு பைனல் ஹௌஃபி வர்ரஜா. ஈமான்னா என்ன அப்படின்னா அல்லாஹ்விடம் ஆதரவு வைக்க வேண்டும், கண்டிப்பாக அல்லாஹ் எனக்கு சுவனத்தை கொடுப்பான். அதே நேரம் பயம் இருக்க வேண்டும், அல்லாஹ் என்னை தண்டிக்கவும் செய்வான். இது இரண்டுக்கும் மத்தியில உள்ளது ஈமான். சில பேர்கள் நம்மில் நினைப்போம், அல்லாஹ் ரொம்ப மன்னிக்க கூடியவன், நம்ம என்ன பாவம் செஞ்சாலும் மன்னிச்சிருவான், இந்த ரமலான் நம்மை விட்டு முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், ரமலான் முடிஞ்சிருச்சு, இப்ப என்ன அடுத்த செவ்வாய் பெருநாள் முடிந்தவுடன் அடுத்த நாள் தொழுகைக்கும் கூட வருவதற்கு யோசிக்கிறோம். நாம் யோசிக்க வேண்டும் என்னன்னா, அல்லாஹு தாலா கொடுப்பவன் பிடிக்க மாட்டான், ரஹ்மத் செய்பவன். ஆனால் அதே நேரம் அல்லாஹு பிடிக்க வந்து விட்டான் என்றால் யாருக்காவதும் அவனுடைய பிடியை அவன் விட்டுக் கொடுக்க மாட்டான், யாருக்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டான். எவ்வளவு பெரிய அல்லாஹ்வின் உச்சகட்ட அந்தஸ்தில் இருந்தவர்களை எல்லாம் அல்லாஹ் தூக்கி போட்டு விட்டான். சைத்தானை விட உச்சகட்ட அந்தஸ்து அப்போது யாருமே இல்லையே. அசாசில் என்ற உச்சகட்ட பதவியை சைத்தானுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தானே, ஒரே ஒரு மாற்றம் செய்தனால் அல்லாஹ் தூக்கி எறிஞ்சு விட்டான். இதுவரையும் அவனை விட விரோதி யாரும் கிடையாது என்று சொல்லிவிட்டான். சந்தர்ப்பவாதிகளாக அல்லாஹ்விடத்தில் நாம் ஆகிவிடக் கூடாது. ரமலானுக்கு மட்டும் வந்து போகக்கூடியவர்களாக ஆகிவிடக் கூடாது. அல்லாஹ்வுடைய கோபமான பாதையை குறித்தும் நாம் கொஞ்சம் அச்சப்பட வேண்டும்.
நமக்கு தெரியும், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் மிகப்பெரிய தூஃபான் வெள்ள பிரளயம் வந்துருச்சு. காபத்துல்லா உள்ள உட்பட எல்லாம் சேதமாக்கப்பட்டது. அப்போ அந்த வரலாற்றை எழுதக்கூடிய ஆசிரியர்கள் ஒரு அடிக்குறிப்பு எழுதுகிறார்கள். என்னவென்றால், அல்லாஹு தாலா இந்த வெள்ள பிரளயத்தின் மூலமாக தனது மிகப்பெரிய கோபத்தை அந்த மக்களின் மீது காட்டினான். ஆனால் அதை விட ஆச்சரியம் என்னவென்றால், அல்லாஹ் ரஹமத் செய்பவன், அல்லாஹ் எப்போதும் அடியார்கள் மீது கிருபை செய்பவன். ஆனால் கொஞ்சம் வழக்கத்துக்கு மார்க்கமாக ஒரு சம்பவம் அங்கு நிகழ்கிறது. என்னன்னா, அந்த வெள்ளப்பிரளயத்தில் ஒரு தாய் தனது குழந்தையை, பச்சிளம் குழந்தையை பிடித்து நிற்கிறார். வருகிறது வெள்ளம், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தாயை ஏறுகிறது தண்ணீர், இடுப்பறையும் வந்தது. கையுடன் குழந்தை, மலக்குமார்கள் காத்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ஆணை வரட்டும், உடனே இந்த பிள்ளையை நாம் எப்படியாவது காப்பாற்றி விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுவின் ஆணையை பார்த்தவாறு மலக்குமார்கள், அல்லாஹுவும் எதுவும் பேசாமல் அப்படியே அமைதி காக்கிறான். வந்த வெள்ளம் இடுப்பு வரை ஏறியது, புஜம் வரை ஏறியது. அந்த பிள்ளையை, பிச்சிலம் குழந்தையை பிடித்த தாய் கொஞ்சம் தனது கையை தலைக்கு மேல் உயர்த்தி பிடித்து அப்படியே நிப்பாட்டினால், தனது தாயினுடைய வாய்க்கும் மேலே வந்தது, மூக்குக்கும் மேலே வந்தது. தாங்க முடியவில்லை, மூச்சு விட முடியாத கட்டத்தில் அந்த கை கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குகிறது. மலக்குமார்கள் அல்லாஹ் ஏதாவது உத்தரவு கொடுப்பானா கொடுப்பானா எதிர்பார்க்கிறார்கள். எந்த உத்தரவும் இல்லை. கடைசியாக தொப்பென்று அந்த குழந்தையை தாய் போடுகிறாள். தாயும் மௌத்தாகிறாள், குழந்தையும் மௌத்தாகிறாள். பார்த்த மலக்குமார்கள் ஆச்சரியப்பட்டு போய்விட்டார்கள். இது எதற்காக என்றால் வரலாற்று ஆசிரியர் எழுதுகிறார்கள், அல்லாஹ் அவ்வளவு சீக்கிரமாக பிடிக்க மாட்டான், ஆனால் அவன் பிடித்து விட்டால் யாரையும் பார்க்க மாட்டான். அல்லாஹ் எப்படி ரஹமத்தோ அதை மட்டும் பார்த்து விட்டு நாம் நம்மை கணித்து விடக்கூடாது. ஒரு பக்கம் அல்லாஹு தாலா பிடிக்குபவனாகவும் இருக்கிறார், இன்னொரு பக்கம் ரஹ்மத் செய்பவனாகவும் இருக்கிறார். எனவே இதை குறித்து யோசித்து அடுத்த நமது வரக்கூடிய மாதங்களை நாம் அடியெடுத்து வைத்தால் கொஞ்சம் அல்லாஹ்வின் உள்ள பயத்திலாவது பள்ளியின் பக்கம் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் அவனுடைய ரஹ்மத்தும் அளப்பெரியது. அதனால் என்னை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான் என்ற சூழ்நிலைக்கும் நாம் வந்துவிடக்கூடாது. எப்படியும் அல்லாஹ் கண்டிப்பாக மன்னிப்பான். காரணம், அல்லாஹ் மன்னிப்பை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். அது தொடர்பாக ஏராளமான செய்திகளை நாம் கேட்டும் விட்டோம். எனவே வரக்கூடிய காலம் கட்டங்கள் என்பது இந்த ரமலானை நமக்கு பண்படுத்தக்கூடிய மாதமாக வர வேண்டும். நேற்றுடன் நமக்கு தெரியும், தராவியிலே குர்ஆன் முடிக்கப்பட்டு விட்டது. எல்லா பள்ளிகளிலும் இருபத்தி ஏழு உட்பட முழுமையாக குர்ஆன் ஓதப்பட்டிருக்கிறது. ஓதப்பட்ட கடைசி அந்த ரக்காயத்திலே குர்ஆனை முடிப்பதுனா எதோட முடிப்பாங்க?
நமக்கெல்லாம் தெரியும், சூரத்து நாசோட தான் குர்ஆன் முடியும், அவ்வளவுதான், அதோட தான் முடியும். அடுத்து ஒரு பாத்திஹாவுக்கு அடுத்து ஒரு அலிஃப் லாம் மீம்லாம் ஓதுனா அது என்ன அர்த்தம்? ஆனா நம்ம அனைவருக்கும் என்னன்னா, நம்ம கே வந்தவங்க எல்லாத்திற்கும் இல்ல எப்போதாவது வருபவர்களுக்கும் தெரியும், எப்போதுமே இமாம் சூரத்து நாசுடன் முடிக்கவே மாட்டார்கள் எல்லா பள்ளிகளிலும். ஆனால் அடுத்த பகராவுடன் சேர்த்து பகராவுடைய ஒரு சில ஆயத்துக்கள் ஓதித்தான் முடிப்பார்கள். ஆனால் முடிக்க வேண்டும் என்றால் நாசுடன் சூரா முடிந்து விட்டது, எதற்கு பகராவை ஆரம்பிக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் சொல்லி தருவது இதுதான். எந்த அமல்களை தொட்டு நீங்கள் செய்தாலும் அமல்களை முடித்து விட்டு விட்டு விடாதீர்கள், அடுத்து உண்டான அமல்களை தொட்டு வையுங்கள். ஏன் தொட்டு வைக்கணும்னா அடுத்து தொடர்படியாக செய்வதற்குத்தான் அந்த தொட்டு வைக்கிறது. இது தராவிகளை மட்டும் கிடையாது, எப்போ நம்ம குர்ஆன் எடுத்து ஓதினாலும் நம்ம என்ன செய்யணும், சூரத்து நாஸ் முடிஞ்சிச்சுன்னா சூரா பக்கராவுல உலாய்க்க அலா ஹுதம் மின் ரப்பிஹிம் வருகிற அந்த ஆயத்துடன் முடிச்சுதான் நிப்பாட்டணும். அப்படி நிப்பாட்டினால் அல்லாஹ் என்ன செய்கிறான், அடுத்து தொடர்படியாக ஓதக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுக்கிறான். எனவே தான் தராவியிலே அதை தொட்டு வைக்கிறோம். அப்ப அது செய்து விட்டு அடுத்து நாம் தொடர்படியாக செய்யல அப்படின்னா அப்ப அது செய்ததற்குண்டான வாய்ப்புகள் எதற்கு, எதற்காக செய்ய வேண்டும்? ரமலான்ல நோன்பு வைக்கிறோம், நோன்பு வைத்து முடிந்தவுடன் அப்படியே நோன்பு முடிந்து விட்டு என்று போவது கிடையாது. அடுத்த ஷவ்வால் ஒரே ஒரு நாள், முதல் நாள் பிறை பார்த்தவுடன் நாம் பெருநாளை தொழுகிறோம். அப்போது நோன்பு வைப்பது ஹராம், நோன்பு வைப்பது கிடையாது. ஆனால் அடுத்த கட்டமே அல்லாஹ் ஒரு ஆறு நோன்பை சுன்னத்தாக ஆக்குறார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஆறு நோன்பு எதற்கு? இப்பதானங்க முப்பது நோன்பு வச்சிருக்கோம், இப்ப ஏன் இந்த ஆறு நோன்பு என்றால் முப்பது நோன்பு எப்போதும் அமலை முடிக்க கூடாது. அடுத்த ஒரு அமலுக்காக நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக நாம் அந்த ஆறு நோன்பை வைத்து தொட்டு வைக்கிறோம். இன்னைக்கு அந்த ஆறு நோன்பே நம்முடைய சமூகத்தில் பலவாரியாக யோசிக்கிறோம், பலவாரியாக அவர்களுக்கு தோதுவாக சட்டங்கள் வகுத்துக் கொண்டிருக்கிறோம். சில பேர் நினைச்சிருக்கோம்னா பெண்கள்ல இத மாதிரி சுத்தம் இல்லாத காலத்தில் நோன்பு விட்டவங்க அந்த ஆறு நோன்புல வைக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கோம். அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, அது வேறு நாட்களில் அவர்கள் வைப்பது. அது போல சில பேர்கள் ஆறு நோன்பு என்னாலே வீட்டுல ஒரு பெரியவங்க வைக்கிறது, அவங்களால முப்பது நோன்பு வைக்க முடியாதுன்றதுக்காண்டி ஒரு ஆறு நோன்பு ஏற்பாடு, அவங்க பெரியவங்க தான் வைக்கணும். வாலிபர்கள் யாராவது ஆறு நோன்பு வச்சுட்டா நீனா எப்ப ஆறு நோன்பு வைக்கிற, உனக்கும் ஆறு நோன்புக்கு என்ன சம்பந்தம் என்று கேட்கக்கூடிய ஒரு ஒரு அறியாமை நம்மிடத்தில் இருக்கிறது. ஆறு நோன்புடைய நோக்கம் என்பது அது கிடையாது. நான் சொல்கிறேன், இதுதான் நோக்கம். ஒரு அமலை விட்டு நம்மை முழுக்க முழுக்க நிப்பாட்டி கூடக்கூடாது. அடுத்த அமலை தொடர்வதற்காக நாயகம் செய்த ஒரு ஏற்பாடு தான் அந்த அமலை தொட்டு வைப்பது, ஆறு நோன்பு வைப்பது. அடுத்தும் பாருங்கள், அதாவது ரமதானில் செய்யக்கூடிய முக்கிய அம்சங்கள் இதுதான். தராவி தொழுகை, நோன்பு வைக்குதல், அதிகமாக சதக்காக்கள் கொடுப்போம்.
குர்ஆன் ஓதுவோம். இந்த முக்கிய அமல்கள் இதுதான். இந்த முக்கிய நான்கு விதமான அமல்களுக்கும் அடுத்து அந்த அமல்களை எப்படி தொடர்படியாக செய்ய வேண்டும் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஏராளமான சதக்காக்கள் கொடுப்போம், ஜக்காத்துகளும் கூட கொடுப்போம். இந்த ஜக்காத்தையும் சதக்காக்களையும் இதுடன் நிப்பாட்டி விட வேண்டாம். அடுத்து ரமலானுடைய தினத்தில், பெருநாளுடைய தினத்தில் சதக்கத்துல் ஃபித்ர். இது எதற்கு என்றால் இதுவரையும் கொடுத்த சதக்காக்களுக்கு அடுத்து நாம் கொடுக்கக்கூடிய இந்த சதக்கத்துல் ஃபித்ர் என்னன்னா, அடுத்தும் நான் இதை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த சதக்கத்துல் ஃபித்ர் கொடுக்கப்படுகிறது. குர்ஆனும் ஓதி முடித்தவுடன் நாம் சொன்னோம், அப்படி அதிகபட்சமாக ஓதுவதற்காக அடுத்து அலிஃப் லாம் மீம்ல இருந்து அது வரையும் ஓதுகிறோம். அப்ப எல்லா அமல்களையும் குறித்துண்டான சிந்தனைக்குள் நாம் போகும்போது இப்படித்தான் வருகிறது. என்னன்னா, அந்த அமலை முடிச்சிட்ட உடனே விட்டுறாதீங்க, அந்த அமலை தொடர்ந்து செய்யும் பொழுதுதான் அதனுடைய கூலியை எல்லாம் பரிபூர்ணமாக கொடுத்திருக்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் கேட்டார்கள், ஐயோ அமலி அஃதல் யா ரசூலுல்லாஹ், அமல்களிலே ஆக சிறந்த அமல் என்ன என்று கேட்கும் பொழுது ஹாலுல் முர்த்தஹால் என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா இந்த ஹாலுல் முர்த்தஹால் என்றால் என்ன, அதுவும் புரியல சஹாபாக்களுக்கு. அடுத்து கேட்டார்கள், ஹாலுல் முர்த்தஹால்னா என்ன நாயகமே? ஹாத்திமுல் முஃப்ததிஹ். அதுதான் இது. ஹாத்திமுல் முஃப்ததிஹ்னா ஒன்றை முடித்ததற்கு பின்னால் அதை விட்டு விடாமல் அடுத்து தொடர்படியாக அதை எடுத்து செய்வதற்கு பெயர் தான் ஹாத்திமுல் முஃப்ததி. நீங்கள் ஒரு அமலை முடித்து நிப்பாட்டி விடாதீர்கள், அடுத்து தொடர்படியாக செய்யுங்கள். செய்தால்தான் அந்த அமல்கள் வாழ்க்கை முழுக்க நம்முடன் இருக்கும் என்பதற்குத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான இந்த விளக்கங்களை எல்லாம் நமக்கு கொடுக்கிறார்கள். எனவே ரமலான் கழிந்து விட்டது, அமல்கள் முடிந்து விட்டதல்ல, ரமலான் பயிற்சி கொடுத்து விட்டது, நாம் அடுத்து அமல் செய்ய தயாராக இருக்கிறோம் என்பதுதான் அர்த்தம். கொஞ்சம் கூடுதல் குறைச்சல் இருக்கலாம். ரமலான்ல ஹஜ்ரத் நான் பத்து குர்ஆன் முடிச்சேன், அஞ்சு குர்ஆன் முடிச்சேன், அடுத்து அடுத்த ஒரு மாசத்துல அஞ்சு குர்ஆன்னா எப்படி முடிக்கிறது, அது பரவாயில்லை, அப்படி செய்ய வேண்டும் என்ற நம்மை ரொம்ப கட்டாய கட்டாயப்படுத்திக்கிறதெல்லாம் கஷ்டப்படுத்திக்கிறதெல்லாம் இங்க அமல் இஸ்லாத்துல கிடையாது. என்ன செய்திடக்கூடாது, இதுவரையும் பர்ல தனியா சரியா தொழுதுட்டு இருக்கேன், இப்ப அந்த பர்துக்கும் நான் வர முடியாத ஒரு கட்டத்தில் ஆக்கப்படுகிறேன், இதுதான் கூடாது. இதுதான் வருடம் வருடம் நமக்குள் நடந்து கொண்டே இருக்கிறது. ரமலானில் வரக்கூடிய பள்ளிகளுடைய அந்த கூட்டம் நிரம்புகிறதெல்லாம் ரமலான் முடித்ததற்கு பிறகு இல்லை. அதற்காகத்தான் எல்லா ஜும்மாக்களையும் இமாம்கள் சொல்லியிருக்கிறார்கள், கொஞ்சம் கொஞ்சம் கூடுதல் குறைச்சல் தவறு கிடையாது, ஆனால் ஒரேடியாக அல்லாஹுவை விட்டும் நம்மை திருப்பிக் கொள்கிறோமே, அதுதான் இங்கு தவறு. அல்லாஹ் குர்ஆன் அழகாக ஒரு வசனத்துல இப்படி பேசுவான், நான் கஷ்டம் வந்து அவன் கேட்கும் பொழுதெல்லாம் நான் கொடுக்கிறேன். ஏதாவது வீட்டுல பிரச்சனை, ஏதாவது ஆஸ்பத்திரி நேரம், நோய் விசாரிக்கப்படுகிறான், கோவிலுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா உடனே என்கிட்ட ஓடி வருகிறான். உடனே இப்போதாவது என் அடியான் வந்தானே. அல்லாஹ் எப்போதும் பாக்குறது அதுதான். நீங்க நம்ம இருபத்தி ஏழுல மட்டும் கூடுறோம், பெருநாள்ல மட்டும் கூடுறோம்னா அல்லாஹ் அதை வந்து பெரிய மைனஸாக சொல்ல மாட்டான். மலக்குமார்கள்ட்ட இப்போது இப்படி சொல்லுவாங்க, இப்போதாவது எனது அடியான் வந்தானே, அப்படிதான் அல்லாஹ் பேசுவான். ஆனால் அப்படி வந்து பிரச்சனையும் வந்து கேட்கும் போது அல்லாஹ் கொடுத்துடுறான். கொடுத்த உடனே அவன் வாங்கிட்டு போயிடுறானா. போன பிறகு குர்ஆன்ல என்ன ஆயிடுச்சுன்னா, நான் அவன் பிரச்சனைகளை கொடுத்து விட்டேன் கேட்டான். ஆனா இப்ப அவன் போறது எப்படி இருக்குன்னா, என்கிட்ட என்னமோ கேட்காத மாதிரியும் நான் அவனுக்கு கொடுக்காத மாதிரியும் அவன் போய் கொண்டிருக்கிறானே என்று அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான். ஒரு தத்ரூபமாக இன்று உலகத்தினுடைய உதாரணங்களை நாம் எப்படி சொல்லுவோமோ அதுபோல் அல்லாஹ் கேட்கிறான், அடியானுடைய நிலை இப்படி மோசமாக இருக்கிறது. எனவே சின்ன அமலாக இருந்தாலும் நாயகம் சொன்னார்கள், அஹப்புல் அமாலி கது வஃபா வ இன் கல்ல. ஒரு சின்ன சின்ன நீங்க அமல்கள் செய்தாலும் பரவாயில்லை, செய்தாலும் பரவாயில்லை, ஆனால் அந்த அமல்களை பொறுத்தவரை நீங்கள் தொடர்படியாக செய்யுங்கள். தொடர்படியாக செய்யக்கூடிய அமல்கள் அனைத்திற்கும் அல்லாஹ்விடத்திலே கூலி பரிபூர்ணமாக இருக்கிறது. உலகத்துல ஒரு சின்ன சின்ன உதாரணங்களும் நம் கொடுத்தால் நமக்கு புரிய வரும். ஒரு பெரிய பாறை இருக்கு, அந்த பாறையில பெரிய ஒரு ஃபால்ஸ்ல இருக்கக்கூடிய தண்ணி கொட்டுற மாதிரி கொட்டுது தண்ணி. நம்ம நினைக்கலாம் ஒரு பெரிய பாறாங்கல்லையும் கூட அந்த தண்ணி கொண்டு வந்துடும், அடிச்சு இழுத்து வந்துடும். அந்த அளவுக்கு அந்த ஃபால்ஸுடைய தண்ணிக்கு வேகமும் விவேகமும் அதிகம். கொண்டு வந்து அப்படியே தலைக்குள்ள மேல போட்டுரும். ஆனா அந்த தண்ணி வந்து விழுந்து பாறையில விழுந்தாலும் பாறைக்கு எதுவும் ஆவறதில்லை, அப்படியே கண் மாதிரி நிக்குது பாறை. ஆனா ஒரு சொட்டு சொட்டாக ஒரு தண்ணி கொட்டுது, சொட்டு சொட்டாக தான் கொட்டுது. ஆனால் அந்த சொட்டு சொட்டாக கொட்டக்கூடிய தண்ணீர் தொடர்படியாக கொட்டி கொண்டே இருக்கிறதுனா கொட்டும் இடத்திலே நம்மால ஒரு தாக்கத்தை பார்க்க முடியும், அசராத்தை பார்க்க முடியும். சின்னதா ஒரு குழி விழுந்திருக்கும். துளி விழும் அளவுக்கு என்ன பெரிதாக கொட்டப்பட்டதா? இல்லை, சிறு சிறு துளிதான் கொட்டப்பட்டது. சிறு துளி தொடராக இருக்கும் பொழுது அங்கு அசராத்தை ஏற்படுத்துகிறது. நம்முடைய அமல்களும் அப்படித்தான். சிறு அமல்கள் தொடராக நாம் செய்யும் பொழுது நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே எடுத்துக் கொள்ளப்படுகிறது. எனவே அமல்கள் எவ்வளவு செய்கிறோம் என்பது முக்கியம் அல்ல, அல்லாஹ்விடத்தில் தொடர்ச்சியாக செய்கிறோமா என்பதை அல்லாஹ் பார்க்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா அராத அல்லாஹு அப்திஹி கைரன் அஸ்தஅமலஹு. அல்லாஹ் ஒரு அடியானை நலவின் பக்கம் அழைத்தால் அல்லாஹ் தஆலா அவனுக்கு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். ஏராளமான குர்ஆன் வசனங்கள் இருக்கிறது. வஅபுத் ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன். முழுக்க முழுக்க நீங்கள் எதுவரையும் அல்லாஹ்வை வணங்க வர வேண்டும் என்றால் யகீன், யகீன் என்பதற்கு ஆயத்தில் விளக்கம் கொடுப்பார்கள். மௌத், மௌத் வரும் வரையும் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். இடையில் இது முடிந்து விட்டது, எனது அமல்கள் முடிந்து விட்டது என்ற கட்டாயத்திற்கு நீங்கள் வரக்கூடாது. எனவே தொடர்படியான அமல்களுக்கு எப்போதுமே அல்லாஹ்விடத்திலே கூலி தனிப்பட்ட கூலியாக இருக்கிறது. அந்த தொடர்படியான அமல்களை நாம் எடுக்க வேண்டும். குர்ஆனில் இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், அதனுடைய விளக்க உரையை இப்படி எழுதுவார்கள். ஒரு பெண் ஒரு அழகிய மாலையை ஜோடித்து செய்கிறார். பார்ப்பதற்கு எல்லோராலும் கவரப்பட்ட அழகிய மாலை. பல நாட்கள் நேரம் எடுத்து அந்த மாலையை செய்கிறார், முத்து மாலையை செய்கிறார். அதிகாலையில் அந்த மாலையை தனது கழுத்தில் போட போகிறார். போட போகக்கூடிய அந்த நேரத்தில் அந்த மாலையை இழுத்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டார்.
இப்போது இந்த பெண்ணை பார்த்து மக்கள் என்ன சொல்வார்கள்? இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதற்கு பின்னால் அதை அடைவதற்கு முன்னால் இழுத்து ஒன்றுமில்லாமல் நாசமாக்கி விட்டாயே என்று எல்லோரும் ஏசுவார்களா, பேசுவார்களா இல்லையா? அது மாதிரிதான் நீங்கள் உங்களுடைய அமல்களை அல்லாஹ்வுக்கு முன்னால் அழகிய முறையில் எடுத்து காட்டி விட்டீர்கள். அல்லாஹ் பார்த்து விட்டார், அடுத்தும் இப்படித்தான் செய்ய போகிறீர்கள் என்று எல்லோரும் நினைக்கும் பொழுது அடுத்து என்னை விட்டும் நான் தப்பித்துக் கொள்வது என்பது எனது அமல்களை வீணாக்குவதற்கு சமமானது என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறார். எனவே ஒரு அமல் எப்போது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, அதனுடைய அடையாளங்கள் என்ன என்பதை பற்றி எல்லா மார்க்க அறிஞர்களும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு கருத்து தான். அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு அடையாளம் அடுத்து அந்த அமல் என்னிடத்தில் தொடர்ந்து இருந்தால் அந்த அமல் கபூலியத்திற்குரிய அடையாளம். நான் இவ்வளவு காலம் தொழுது விட்டேன், குர்ஆன் ஓதிவிட்டேன், அடுத்த தொடர்படியாக நான் ஓதுகிறேன் என்றால் எனது இவ்வளவு கால அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு விட்டார். ஆனால் இவ்வளவு காலம் நான் இந்த ஒரு மாதம் செய்து விட்டேன், அடுத்து என்னிடத்தில் தொடர்ச்சியாக அந்த அமல் வரவில்லை என்றால் எனது அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுமா என்பது சந்தேகிக்கப்படுகிறது. எனவே வல்ல அல்லாஹு தஆலா இந்த ரமலானில் நமக்கு எப்படி ஏராளமான இபாதத்துகள் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தானோ அதுபோல வருங்காலத்திலும் ஏராளமான இபாதத்துகள் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.